வணக்கம். காலை நேர பிரதான செய்தி. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். குற்றவாளிகளை பிடிக்க தற்போதுள்ள சட்ட கட்டமைப்பு போதாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. சீன கேமி சூறாவளியில் சிக்குண்டு 50 பேர் பலி. தீவிரமாக பரவும் குரங்கு காய்ச்சல், சில நாடுகளில் அவசர நிலை அறிவிப்பு. 6 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை நீடிப்பு. 4 பேருந்துகள் தீக்கிரை, வென்னப்புவ பகுதியில் சம்பவம். மன்னார் பட்டதாரி ஜுவதி மரணம், வைத்தியர் ஒருவருக்கும் பணியிடை நீக்கம். பூமியை விட வேகமாக நெருங்கும் சிறு கோள், நாசாவின் அதிர்ச்சி தகவல். குற்றவாளிகளை பிடிப்பதற்கு நாட்டில் தற்போதுள்ள சட்ட கட்டமைப்பு போதாது என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் சமூக வலைதளங்களில் எழுப்பப்படும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மேலதிகமாக இருக்கின்ற அரசு பணியாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் அரசு துறையில் தேவைக்கு அதிகமான ஊழியர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை தொழிலிருந்து அகற்றினால் அவர்களுக்கு வருமானம் பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும். பங்களாதேஷில் நடந்ததைப் போல் போராட்டங்களை முன்னெடுப்பார்கள். அப்படி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது. அவர்களையும் உள்வாங்கிக் கொண்டு நாம் பயணிக்க வேண்டும். அதற்கான வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார செலவு வரம்பை மீறும் ஜனாதிபதி வேட்பாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்துடன் எந்த ஒரு விதிமீறல்களையும் காவல்துறையினருக்கு அறிவிப்பதற்கான உரிமைகள் பொதுமக்களுக்கு உள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமல் சி ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக வாக்காளர் ஒருவருக்கு அதிகபட்சமாக 109 ரூபாயை மாத்திரம் செலவிட வேண்டும் என அறிவித்து நேற்றிரவு அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. மொத்த செலவினத்தில் 60% நேரடியாக ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் செலவிட முடியும் எனவும் எஞ்சியுள்ள 40% வேட்பாளரின் அரசியல் கட்சி அல்லது குழுவிற்கு ஒதுக்கீடு செய்ய முடியும் எனவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு 21 நாட்களுக்குள் அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் தேர்தல் செலவு தொடர்பான அறிக்கையை தேர்தல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இவ்வருடத்தில் முதல் அரையாண்டில் 119.20 பில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த வருடத்தில் இதே காலப்பகுதியில் பெற்ற 20.65 பில்லியன் ரூபாயுடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தில் ஜூன் மாதம் வரையிலான காலப்பகுதியில் 34.53 பில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது 67.2% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக மின்சார சபையின் நிதி அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. கெரவலப்பிட்டி மின் உற்பத்தி நிலையத்துக்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கையின் LDL holding நிறுவனத்துக்கும் இந்தியாவின் பெட்ரோநெட் LDG நிறுவனத்துக்கும் இடையில் நேற்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. கெரவலப்பிட்டிய சொபதானவி மின் உற்பத்தி நிலையத்துக்கான இலங்கை திரவ எரிவாயுவை சேமிப்பதற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், எரிவாயு மீள் உருவாக்கம் மற்றும் விநியோகித்தல் தொடர்பான இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர மற்றும் இலங்கைக்கான இந்திய பிரதமர் உயர்ஸ்தானிகர் ஆகியோர் தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. வெண்ணப்புவ பகுதியில் 4 பேருந்துகளுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளதாக வெண்ணப்புவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பழுதுபார்க்கும் நிலையம் ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 4 பேருந்துகளுக்கே இவ்வாறு தீ வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 4 பேருந்துகளும் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பழுதுபார்க்கும் நிலையத்துக்கு அருகில் இருந்த CCTV கேமராவை சோதனையிட்ட போது நபரொருவர் குறித்த பேருந்துகளுக்கு தீ வைத்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் சுமார் 3 கோடி ரூபாய் சேதம் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றார்கள். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெண்ணப்புவ காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தீவிரமாக பரவி வரும் குரங்கு காய்ச்சலால் சில நாடுகளில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் மாத்திரம் கொங்கோ நாட்டில் 16,700 குரங்கு காய்ச்சல் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டதுடன் 570க்கும் அதிகமானோர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் டிசம்பர் மாதம் குரங்கு காய்ச்சல் நோய் தொற்றை தேசிய அச்சுறுத்தலாக கொங்கோ அரசு அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அதிகரித்து வந்த நோய் சம்பவங்களை கையாள்வதற்காக 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நிர்வகிப்பு அமைப்பு ஒன்றை அந்நாட்டு அறிவித்துள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் குரங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு இதுவரையில் 18,737 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆப்பிரிக்க சுகாதார ஒன்றிய ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கொங்கோ உள்ளிட்ட சில ஆப்பிரிக்க நாடுகளில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சுவீடனில் குரங்கு காய்ச்சல் தொற்றுடன் நபரொருவர் அடையாளம் காணப்பட்டதை தொடர்ந்து உலக சுகாதார ஸ்தாபனம் குரங்கு காய்ச்சல் தொற்றுக்கான எச்சரிக்கை நிலையத்தை உயர்த்தியுள்ளது. ஆப்பிரிக்காவுக்கு அப்பால் குரங்கு காய்ச்சல் தொற்று ஏற்பட்டிருக்கும் முதல் நாடு சுவீடன் என்று ஐரோப்பிய நோய் தடுப்பு கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சுவீடனை தொடர்ந்து அவசர நிலையை அறிவிப்பதற்கு அந்த நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ள நிலையில் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை குரங்கு காய்ச்சலுடன் பாகிஸ்தானின் நபரொருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சீனா அடுத்து 6 மாதங்களுக்குள் நாட்டுக்குள் உள்நுழையும் பயணிகள் குறித்து அவதானம் செலுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் குரங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு தடுப்பூசிகளை வழங்குவதற்கு $500 மில்லியன் வரை ஒதுக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. அடுத்த மாதம் முதல் வாரத்திலிருந்து வாக்குச்சீட்டு விநியோகம் ஆரம்பம். இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு 29 அங்குல நீளமானது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMA Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் அரசு அச்சகத்தில் பாதுகாப்புடன் இடம்பெற்று வருவதாகவும் அரசு அலுவலர்களுக்கு அஞ்சல் வாக்குச்சீட்டுகளின் விநியோகம் எதிர்வரும் 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் வாக்காளர் அட்டைகளில் அச்சிடல் பணிகள் இடம்பெற்று வருவதுடன் அடுத்த மாதம் முதல் வாரத்திலிருந்து வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் இதன்போது தெரிவித்துள்ளார். தற்போது தேர்தல் வன்முறைகள் குறித்த மட்டத்திலேயே இடம்பெற்று வருகின்றன என குறிப்பிட்ட அவர், இந்த சூழ்நிலையை தொடர்ந்து பேண உதவுமாறு அனைத்து வேட்பாளரும் அவர் கோரிக்கை விடுவித்துள்ளார். கட்சி பதவியிலிருந்து HMM Haris நீக்கம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அரசியல் உயர்பீட உறுப்பினரிலிருந்தும் பிரதி தலைவர் பதவியிலிருந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் HMM Haris நீக்கப்பட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற ஆதரித்து பிரச்சாரம் செய்ய கட்சி மேற்கொண்ட தீர்மானத்துக்கு அமைய செயற்பட தவறியமைக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. இதற்கான கடிதம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் HMM ஹாரிஸுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சி குறிப்பிட்டுள்ளது. சீனாவில் ஏற்பட்ட கேமி சூறாவளியினால் பாதிக்கப்பட்டு 50 பேர் உயிரிழந்ததுடன் 15 பேர் காணாமல் போயுள்ளார்கள். சீனா ஷியான் மாகாணத்தில் கேமி சூறாவளி ஏற்பட்டுள்ளது. இதில் 1700க்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்ததுடன் 2500க்கும் அதிகமான மக்கள் பாதிப்படைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் குறித்த பகுதியில் தொடர்ந்து மழை அதிகரித்துள்ளதால் 23,500க்கும் அதிகமானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பகுதியில் தொடர்ந்து மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 6 மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி நுவரேலியா, காலி மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாயம் தொடர்பான முதலாம் நிலை மண் சரிவு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கேகாலை, இரத்தினபுரி மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாயம் தொடர்பான இரண்டாம் நிலை எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. 620 அடி உயரமான சிறுகோள் பூமிக்கு மிக அருகில் வர உள்ளது என்ற அதிர்ச்சி தகவலை நாசா வெளியிட்டுள்ளது. விண்வெளியிலிருந்து பூமிக்கு ஏற்படும் ஆபத்துக்கள் தொடர்பிலான ஆய்வுகளை அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. விண்வெளியில் எண்ணிலடங்காத பாறைகள் சுற்றி வருகின்றன. இந்நிலையில் பூமியிலிருந்து சுமார் 28,50,000 மைல்கள் தொலைவில் இந்த சிறுகோள் கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு மணத்தியாலத்துக்கு 24,779 மைல் வேகத்தில் பயணித்து வரும் இந்த சிறுகோள் நிலவை விட 3 மடங்கு தொலைவில் இருந்தாலும் ஒப்பீட்டளவில் பூமிக்கு மிக நெருக்கத்தில் வரவுள்ளது. இந்நிலையில் குறித்த சிறுகோளை நாசா உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரியராஜ் சிந்துயா என்ற பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவரை பணியிட நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான கடிதம் ஒன்று மத்திய சுகாதார அமைச்சினால் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் குழந்தையை பிரசவித்த 27 வயதான மரியதாஸ் சிந்துயா என்ற பட்டதாரி பெண் அதிக குருதி போக்கு காரணமாக கடந்த மாதம் 28ஆம் தேதி மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். எவ்வாறாயினும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த வைத்தியர்கள் அவருக்குரிய முறையில் சிகிச்சை அளிக்கவில்லை எனவும் வைத்தியர்களின் அசமந்த போக்கின் காரணமாகவே அவர் உயிரிழந்ததாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு அமைய 4 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். 2 தாதியர்களும் 2 குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர்களும் இவ்வாறு பணியிடம் நீக்கம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவரும் பணியிடை நீக்கம் பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வட மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எனினும் இதுவரையில் குறித்த கடிதம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையை சென்றடையவில்லை என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் மரியதாஸ் சிந்துயாவின் மரணம் தொடர்பில் இன்றைய தினமும் மத்திய சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் குழு ஒன்று மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வெனிசுவேலா நாட்டைச் சேர்ந்த டோனிலா லாரியல் என்ற தடகள வீராங்கனை உயிரிழந்ததாக சர்வதேச செய்திகள் வெளியிட்டுள்ளன. உணவு உட்கொண்ட போது ஏற்பட்ட திடீர் மூச்சு திணறல் காரணமாக அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வெனிசுவேலா நாட்டைச் சேர்ந்த இவர் 5 முறை ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்றமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் சின் சிட்டோசா விமான நிலையத்தில் உள்ள கத்திரிக்கோள் ஒன்று காணாமல் போயுள்ளதாக அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. சுமார் 20 விமான சேவைகள் தாமதமடைந்ததுடன் ஏறக்குறைய 35 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் நூற்றுக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சிங்கப்பூர் நேரப்படி கடந்த 17ஆம் தேதி காலை 9 மணிக்கு கத்திரிக்கோள் ஒன்று காணாமல் போயுள்ளது. இதனைத் தொடர்ந்து பயணிகள் மீண்டும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் காணாமல் போன கத்திரிக்கோள் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.